மாற்றம் எனது மானுட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை என்பார் கவியரசர் கண்ணதாசன்.
அல்லவை நீக்கி நல்லவை நாடி நானிலம் காக்கும் கடமை நம் அனைவருக்கும் உண்டு. இயற்கை அன்னைக்கும் பூமி தாய்க்கும் நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் மறந்து கண்ணயர்ந்தோம். காலநிலை மாற்றம் என்னும் கொடுமையை கொண்டு வந்தோம். இனி என்றும் இயற்கையை காப்போம். பூதங்கள், திசைகள், காலங்கள், எனினும் பூமி ஒன்றே, இதற்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை என்று காட்சி வழி கண்டுணர்வோம் தமிழ் நாடகமாய்.
5, 4, 3, பூமி ஒன்றே.
இந்த உலகில் நிரந்தரமானது என்று எதுவும் கிடையாது. நிரந்தரமானது இயற்கை மட்டுமே. நான் பூமி, இதற்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லை என்பதை உணர்த்தும் குறுநாடகம் இதோ உங்கள் முன்.
ஏமா ராசாத்தி, ஏமா ராசாத்தி. தவறுந்து பெத்தாளாம் ஒத்த பிள்ளை, இதுக்கு பெசாம வாங்கியிருக்கலாம் குத்துக்கல்ல. ஏமா ராசாத்தி, ஒன்னதான்.
பாட்டி, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்ன ராசாத்தின்னு கூப்பிடாதீங்கன்னு. அதான் எங்க அப்பா எனக்கு ஜெகத்தான்னு பெயர் வச்சிருக்காங்கல்ல, அதை சொல்லி கூப்பிடுங்க.
ஆமா, காலங்காத்தாலேயே இந்த பொட்டிய வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
இது ஒன்றும் பொட்டி கிடையாது, இது விர்ச்சுவல் ரியாலிட்டி.
சரி அதை விடு. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து உன்னை பொண்ணு பார்க்க வராங்கல்ல, வெறுசா போய் சீவி சிங்காரிச்சிட்டு வா, போ போ.
ஆல்ரெடி நான் மாப்பிள்ளையை பார்த்து தான் பேசிட்டு இருக்கேன்.
என்னது மாப்பிள்ளைய பாத்தியா?
இதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது, இது போட்டாதான் புரியும். இதை போட்டு பாருங்க, இதை போட்டு பாருங்க.
ஏ மாப்பிள்ள மாப்பிள்ள வந்திருக்காரு, மாப்பிள்ள. ஏ கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா, போ போ.
ஐயோ, என்ன பாட்டி நீங்க?
என்ன மாப்பிள்ளைய காணோம்?
பாட்டி, உங்க காலத்தை விட்டு வெளியே வாங்க. இது ஒன்றும் 2024 கிடையாது, 2074. காலங்கள் எவ்வளவோ மாறிடுச்சு, தொழில்நுட்பம் எவ்வளவோ வளர்ந்துருச்சு. இன்னும் பழசையே பேசிட்டு இருக்கீங்க.
மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண, எவன் எப்படி போனா எனக்கு என்ன?
போங்க பாட்டி.
காலங்காத்தாலே பாட்டியும் பேத்தியும் ஆரம்பிச்சிட்டிங்களா? அந்த காலத்துலலாம் சேவல் கூவி தான் பொழுது விடியும்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் உங்க கூவுதல்ல தான் பொழுது விடியுது.
கிழக்கு மேற்கு வடக்கு உனக்கு என்ன இந்த எடக்கு?
காஃபி சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா அத்தை?
எனக்கு இந்த காப்பி தண்ணியவே குடு.
ஐயோ அத்தை, blue capsule tea, yellow capsule தான் காஃபி. எத்தனை டைம் சொன்னாலும் உங்களுக்கு கண்ணே தெரிய மாட்டுக்கு.
எனக்கா கண்ணு தெரியலன்னு சொன்ன? அங்க பாரு, நீ பொத்த சீமாட்டிய காலங்காத்தாலேயே அந்த பொட்டியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. கூடிய சீக்கிரத்துல கண்ணு தெரியாம தான் போறா.
வளர்ற பிள்ளைய பத்தி இப்படியா பேசுவீங்க? இந்தாங்க உங்க காஃபி.
காப்பி தண்ணி கேட்டா இந்த மாத்திரை கீத்திரையா கொடுத்து என்னை கொல்லத்தான் பாக்கா.
எனக்கும் காஃபி போட்டு கொடுக்கணும்னு ஆசை தான். ஆனால் இந்த காலத்தில் தண்ணிக்கு எங்கே போகிறது? உங்கள் காலத்தில் நீங்கள் நீர்நிலைகள்லையும் அருவிகள்லையும் தண்ணியை பார்த்தீங்க. எங்கள் காலத்தில் வாட்டர் பாட்டில்ஸ்லையும் வாட்டர் கேன்லையும் பார்த்தோம். இப்போ என் பிள்ளையோட காலத்தில் தண்ணியை பார்க்கறது குடிக்கிறதே அபூர்வமால இருக்கு. இப்பவே இப்படின்னா இன்னும் வரப்போகிற சந்ததி எப்படி உயிர் வாழ போறாங்கன்னு நினைச்சாலே பயமா இருக்கு.
எப்பதான் இந்த நிலைமை மாற போதோ. அங்க பாரு, அங்க பாரு, அந்த டிவி போட்டிய பாரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்த மாதிரி தெரியுதே.
பாட்டி, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அது டிவி கிடையாது சிசிடிவின்னு. Alexa, open the door.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
Hi uncle, hi aunty.
Hi.
Hi beauty.
டேய் உத்தமா, வந்து உட்கார்றா.
ஜூஸ் கேப்சூல்ஸ் எடுத்துக்கோங்க. அத்தை, வீடியோ காலில் பார்க்கும்போது மாப்பிள்ளை நல்லா ஹைட்டாக தெரிஞ்சாங்க. இப்போ நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்த மாதிரி இருக்குல்ல?
என்னதான் இருந்தாலும் என் வீட்டுக்கார அளவுக்கு வர முடியுமா?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ ஹபி, என்ன இவங்க எவ்வளோ லிட்டர் பெட்ரோல் வச்சுருக்கவங்க வீட்டிலேருந்துலாம் பொண்ணு கொடுக்க வந்தாங்க, அங்கே வேணான்னு சொன்னோம். எவ்வளோ லிட்டர் எவ்வளோ கிலோ தங்கம் வச்சுருக்கவங்க வீட்டிலேருந்துலாம் பொண்ணு கொடுக்க வந்தாங்க, அங்கேயும் வேணான்னு சொன்னோம். சரி ஆக்சிஜன் வச்சுருக்காங்க, நீ உங்ககிட்ட வந்தால் ரொம்ப தான் பேசுகிறாங்க.
கொஞ்சம் பார்த்து பேசுமா. பெட்ரோல் இல்லைனா கூட நம்ம அதுக்கு பதிலாக எரிபொருட்களை பயன்படுத்தி வாகனங்களை இயக்கலாம். அதோட தங்கம் அதுலேயும் அழகை விட ஆபத்து தான் அதிகமாக இருக்குங்கிறது இந்த தலைமுறையினருக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஆனால் சுவாசிக்க காற்று கிடைக்குமா?
காத்தா? மரம் இல்லை, வயல் இல்லை, காற்று எங்கேருந்து வரும்?
காற்று கிடைக்கும், ஆனால் சுத்தமான காற்று கிடைக்குமா? அவங்க கிட்ட நிறைய ஆக்சிஜன் இருக்காம். பேசாம நம்ம இங்கேயே பேசி முடிச்சிருவோம்.
இப்போ எப்படி பேசுகிறேன் பாரு. சரி உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
என்னமோ சொன்ன கதையில எலி ரவுக்க கேட்டுச்சான் சபையில, அந்த கதையால இருக்கு.
அத்தை நீங்கள் சும்மா இருங்க. எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான். எங்கள் எல்லா சொத்துக்களுமே அவளுக்கு தான். அதனால எங்கிட்ட இருக்கிற 4 ஆக்சிஜன் சிலிண்டரையும் உங்களுக்கே தந்துடுறோம்.
பெரிய இடம்தான்.
சரி, நீங்க பொண்ணுக்கு என்ன செய்ய போறீங்க?
எங்கள் ஓல்டு காலத்தில் எங்கள் தாத்தா கட்டி வச்ச டேங்க்கில் இன்னும் 4 குடம் தண்ணி இருக்குது. எல்லாமே என் பையனுக்கு தான்.
அவ்வளோ தண்ணி இருக்கா? கேட்டிங்களா அத்தை? உங்க பேத்தி புண்ணியத்துல உங்க ஆசை சீக்கிரமா நிறைவேற போகுது. இனிமே தூங்கி முழிச்சா காஃபி குடிக்கலாம், விக்குனா தண்ணி குடிக்கலாம். உங்களுக்கு சந்தோஷம் தானே?
எனக்கு சந்தோஷம்தான்ப்பா.
ஆன்ட்டி, இதை பற்றிலாம் நீங்கள் அப்புறமா பேசிக்கோங்க. நான் ஜெகதாட்ட சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது.
ஜெகதா, நான் என்னோட டிஎன்ஏ டீகோட் பண்ணி லேபுக்கு அனுப்பிட்டேன். நீ உன்னோட டிஎன்ஏ எப்படி டீகோட் பண்ணணும்னு சொன்னேன்னா அது மாதிரி டிசைன் பண்ணி நான் லேபுக்கு அனுப்பிட்டா நம்ம குழந்தைய ஆர்டர் பண்ணிடலாம்.
கண்டிப்பா அந்த குழந்தைக்கு நடனம், இசை, நடிப்பு, விளையாட்டு இதே மாதிரி எல்லா துறையிலையும் அந்த குழந்தை சிறந்து விளங்குற மாதிரி அந்த குழந்தையோடைய பண்புகள் வடிவமைக்க மாதிரி குழந்தைகள் வடிவமைக்கப்பட்டிருக்காங்கிறதையும் சரி பார்த்துருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி ஜெகதா, நீ சொன்ன மாதிரிவே நான் குழந்தைய ஆர்டர் பண்ணிட்டா நம்ம கல்யாணத்தன்னைக்கே நம்ம குழந்தைய டெலிவரி பண்ணிடுவாங்க. அதான் நான் உனக்கு கொடுக்க போகிற மேரேஜ் கிஃப்ட்.
சரி
ஆத்தாடி ஆத்தா, இது என்ன புது கூத்தால போச்சு? வேண்டா வெறுப்புக்கு பிள்ளைய பெத்து காண்டாமிருகம்னு பேர் வச்சாங்களாம். அந்த கதையால போச்சு. 10 மாசம் பிள்ளைய சுமந்து பெத்தாதான் தாய்க்கும் சேய்க்கும் உள்ள பாசம் புரியும். இது என்னடானா திடீர் சாம்பாரு திடீர் ரசம் மாதிரி பிள்ளைய பாக்கெட்ல போட்டு கூவி வித்துருவாங்க போலயே.
என்ன ஜெகதா இது?
பாட்டி, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா?
ஜெகதா, நீ நாளை கழிச்சு ஃப்ரீயா?
எதுக்கு கேக்குறீங்க?
நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்.
சர்ப்ரைஸா? அது என்னது?
நான் உனக்கு ஒரு உலக அதிசயத்தை காட்ட போகிறேன்.
உலக அதிசயமா?
ஆமாம், உலகத்தோட கடைசி காக்காவை காட்ட போகிறேன்.
காக்காவா?
ஆமாம், எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் ஏதோ சிட்டுக்குருவி இருந்து அழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. நம்ம காலத்தில் ஏதோ காக்கா அழிய போதான். அதான் அந்த கடைசி காக்காவை பார்க்க உனக்காக ஸ்பெஷலாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
உங்களுக்காக வாரனோ இல்லையோ, அந்த காக்காவை பத்தி வீடியோ எடுத்து என் நியூஸ் சேனல்ல போடுறதுக்காகவாவது கண்டிப்பா நான் வருவேன்.
சரி ஜெகதா, நாளை கழிச்சு ரெடியாயிரு, நம்ம போயிட்டு வந்துடலாம்.
சரி
என்னது ஊர் சுத்த போறீங்களா? அந்த காலத்துல என் கல்யாணத்தன்னைக்கு தான் என் வீட்டுக்கார மொத தடவை பார்த்தேன் தெரியுமா? இவங்க என்னடானா இப்பவே இல்ல ஒன்னா போறேன்றாங்க.
அம்மா, இன்னொரு நாள் இந்த பாட்டி இல்லாத வரோம், வாமா போகலாம்.
அதுவும் சரிதான், நாங்க வர்றோம்.
Uncle plate. அம்மா, எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் வருது, நான் கிளம்புறேன்.
சரி, ஓகே, கிளம்பு.
என்னாச்சு ஜெகதாவை இன்னும் ஆளை காணுமே, எப்போதும் சீக்கிரம் வந்துருவா. வந்துட்டா பாக்கோம். ஏய் ஜெகதா, ஏன் இவ்வளோ லேட் ஆயிட்டு?
அதை விடு, அதோட ஒரு முக்கியமான வீடியோ என்கிட்ட ஒன்று இருக்கு.
சரி அதை விடு, நான் சொல்கிறேன், உனக்கு கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாமே, ரொம்ப ஜாலியாக இருக்க போல.
இப்போ அது ரொம்ப முக்கியமா உனக்கு?
சரி காட்டு.
சரி இரு, இந்த வீடியோ எதுலையோ வச்சிருந்தனே. ஆ, அங்க பாரு.
பார்க்குறேன்.
சந்திரலேகா, சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை அமைச்சர்.
சம்யுக்தா, மின்னணுவியல் துறை நிறுவனர்.
உங்களுடைய இந்த சந்திப்பு யதார்த்தமானதா தெரியலையே. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அரசியல்வாதியா இருந்தாலும் சந்தர்ப்பத்தை சரியா தான் கணிக்கிறீங்க.
வந்த செய்திய சொல்லுங்க.
மணப்பாறையில் உள்ள நீலக்கரையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மணப்பாறையில உள்ள நீலக்கரையா? அரசாங்கத்துக்கு சம்பந்தமான நிலத்தை அரசாங்க அதிகாரிட்டே வந்து கேக்கீங்க, என்ன விஷயம்?
அது என்னோட பிசினஸ்க்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன்.
பிசினஸ்க்கு தேவைப்படுதா? அது மக்களோட அன்றாட கழிவுகளை புதைக்கிற இடமாச்சே. அந்த இடம் எதுக்கு உங்க பிசினஸ்க்கு?
அன்றாட கழிவுகளா? எந்த காலத்துல இருக்கீங்க? இப்போ பேப்பர் குப்பைகளை மக்க செய்யறதை விட இ-வேஸ்ட்ங்கிற மின் கழிவுகளை புதைக்கிறது தான் இன்றியமையாததா இருக்கு. அதனால அந்த லேண்ட் எனக்கு வேணும்.
நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா? பக்கத்துல 1000 பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் இருக்கே, நீங்க புதைக்கிற மின் கழிவுகளால அந்த பிள்ளைங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுடுச்சுன்னா யார் பொறுப்பு?
மின் கழிவுகளை உற்பத்தி செய்ய தெரிஞ்ச எங்களுக்கு அதை எப்படி அப்புறப்படுத்தணுங்கிற முறை தெரியாதா? அதை நாங்க பாத்துக்கிறோம்.
இது எனக்கு சரிப்பட்டு வர மாதிரி தெரியலையே.
20% ஷேர் என்ன சொல்றீங்க?
இந்த சந்திரலேகாவை பணத்துக்கு வேலை போற ஆளுன்னு நினைச்சீங்களா நீங்க?
50% ஷேர் யோசிச்சு சொல்லுங்க.
இன்னைக்கு ஈவினிங் அப்ரூவல் லெட்டர் உங்க வீட்டுக்கு வந்து சேரும்.
ஜாய், என்னாச்சு?
ஜெகதா, இந்த வீடியோ என்ன ஒரு வில்லங்கமா இருக்கு. அமைச்சர் சந்திரலேகா, கார்ப்பரேட் குயின் சம்யுக்தா, இவங்க ரெண்டு பேருக்கிட்ட இப்படி ஒரு தொடர்பா?
ஆமா, இந்த வீடியோ மட்டும் நம்ம சேனல்ல ஒளிபரப்பு செஞ்சா அதுக்கப்புறம் டிஆர்பியில் நம்ம சேனல் தான் முதல் இடத்துல இருக்கும்.
என்ன சொல்ற நீ?
ஆனா அதை நான் செய்ய போறதில்ல. இந்த வீடியோ என் கையில கிடைச்ச பிரம்மாஸ்திரம். இதை வச்சு என்னென்னலாம் பண்ண போறேன்னு பொறுத்து இருந்து பார்.
எதை பண்ணாலும் யோசிச்சு பண்ணு.
சரி, நீ அதை விடு. ஆதேஷ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் பத்தி கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா தெரியுமே.
அந்த ஸ்கூலோடைய கரஸ்பாண்டன்ட் மிஸ்ஸஸ் ஜான்சியை தான் நான் இன்னைக்கு போய் மீட் பண்ண போறேன். அவங்கள பற்றி மீட் பண்ணால் இதை பற்றின தகவல் நிறைய கிடைக்கும். அதை கேட்டுட்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறேன்.
சரி, பார்த்து போயிட்டு வா.
சரி.
Yes, coming.
I am journalist Jegatha.
Oh, I am Jhansi. Welcome to Adish International School.
நீங்கள் தானே சமீபத்தில் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிற விருது வாங்கினது?
ஆமா, எங்க ஸ்கூலை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க? இன்னைக்கு 50 ஏக்கர்ல பிரம்மாண்டமா இருக்கிற இந்த ஆதிஷ் இன்டர்நேஷனல் ஸ்கூலோடைய அஸ்திவாரமே காட்டை அழிச்சு கெட்டினது தான். யானை ஊருக்குள்ள வருது, கருஞ்சிறுத்த கிராமத்துக்குள்ள வருதுன்னு அழுது புலம்புன மக்களுக்கு அது வசிக்கிற இடத்தையும் அதோடைய வழித்தடத்தையும் நாம அழிச்சதுனால தான் ஊருக்குள்ள வருதுன்னு யோசிக்க கூட தெரியல. இப்போ இங்க காடு இல்ல, விலங்குகள் இல்ல, ஏன் கொஞ்ச நாள்ல மனுஷங்களும் இருக்க மாட்டாங்க.
என்ன மேம் சொல்ல வரீங்க? மனுஷங்க கூட இருக்க மாட்டாங்களா?
ஆமா, நான் என் ஸ்கூலுக்கு ஒரு புதிய திட்டம் கொண்டு வர போறேன். அது என்னன்னா, என் ஸ்கூல்ல வேலை பார்க்குற எல்லா ஆசிரியர்களுக்கும் பணியாளர்களுக்கும் பதிலா ரோபோவை மட்டுமே வச்சு என் பள்ளியை நான் இயக்க போறேன்.
இதுல என்ன புதுமை இருக்கு? இது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டம் தானே.
நான் சொல்ற திட்டம் என்னன்னா, எல்லா பணியாளர்களையும் ஆசிரியர்களையும் முற்றிலுமா அகற்றிட்டு இயந்திர மனிதனை மட்டுமே வச்சு என் பள்ளியை நான் இயக்க போறேன்.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா இதுல ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது.
இதுல என்ன மேடம் பிரச்சனை இருக்கு? ரோபோ வச்சு எவ்வளோ நன்மைகள் இருக்கு தெரியுமா? ரோபோ லீவு கேட்டு தொல்லை பண்ணாது, சம்பள பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது.
சரி, இதற்கான ரோபோ எங்கிருந்து எப்படி வாங்குவீங்க?
இன்னைய தேதியில கார்ப்பரேட் குயினான சம்யுக்தா மேம் கிட்ட என் ஸ்கூலுக்கு தேவையான எல்லா ரோபோக்களையும் ஆர்டர் கொடுத்துட்டேன்.
அப்போ சட்ட ரீதியா அனுமதியும் வாங்கிட்டேங்க.
அதையும் அமைச்சர் சந்திரலேகா மேம் கிட்ட சட்ட ரீதியா அனுமதி வாங்கியாச்சு. இதுல உங்களுடைய பங்களிப்பு என்னன்னா, இந்த திட்டத்தை நீங்க முழுக்க முழுக்க நல்லதா மட்டுமே மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். இது ஒண்ணு உங்க ஊடகங்களுக்கு புதுசு இல்லையே. என்ன நடக்குது ஏன் நடக்குதுன்னு மக்களை சிந்திக்க விடவே கூடாது. அப்படி இருக்கணும் உங்களுடைய பப்ளிசிட்டி. இது ஒன்றும் நீங்க சும்மாலாம் பண்ண வேண்டாம். பண ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உங்களுடைய பங்கு உங்களை வந்து சேரும்.
கவலையே படாதீங்க மேடம். இன்னைக்கு சாயந்தரம் உங்க பள்ளியை பத்தின செய்தி தான் எங்க நியூஸ் சேனல்ல தலைப்பு செய்தியில முதல் செய்தியா வரும்.
வணக்கம். இன்றைய தலைப்பு செய்திகள். மிரட்டும் ஏஐ டெக்னாலஜி. ஆதீஷ் இன்டர்நேஷனல் பள்ளியில் முற்றிலுமாக ஆசிரியர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு இயந்திர மனிதர்களை கொண்டு வகுப்புகள் நடத்துவது நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த செயற்கை மனிதரை வழங்குபவர் கார்ப்பரேட் குயின் சம்யுக்தா. இதற்கான முழு அனுமதியும் கொடுப்பவர் அமைச்சர் சந்திரலேகா. சற்று முன் வந்த விரைவு செய்திகள். மணப்பாறையில் உள்ள நீலக்கரையில் மின்கழிவுகளை புதைத்ததன் காரணமாக அதிலிருந்து வெளியான நச்சு புகையினால் அருகில் இருந்த பள்ளிக்கூடங்களில் படிக்கின்ற ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாதிப்படைந்தனர். இதில் 50 மாணவர்களின் நிலைமை கவலைக்கிடம்.
நீயா?
நீயா? யாரு நீயா?
நான் இல்ல. நீயா?
நான் இல்ல.
இல்ல,
யாரு?
எப்படி இது வந்துச்சு?
என்ன நடந்திருக்கும்?
யாரா இருக்கும்?
இந்த தப்பு எப்படி நடந்திருக்கும்?
நீதான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
நான் இல்ல. நீ தானே இதுக்கு ஆரம்பம், நீ தானே முதல் கட்டம், நீ தானே அதான் இருக்கும்.
நீதானே ஊடகம், நீதான்.
நீயா தான் இருக்கும்.
சம்யுக்தா,
நீ தான் பள்ளித்துறை சார்ந்தது, நீ தானே, நீயா தான் இருக்கும்.
நான் இல்ல. யார் நீ?
யாரு நீ?
நான் யாரா? நான் யாரா? நான் பூமி. நான் யாருன்னு இருக்கட்டும், நீங்கெல்லாம் யாருன்னு நான் சொல்லவா? சுயநலமான அரசியல்வாதி, பணத்தாசை பிடிச்ச கார்ப்பரேட் குயின், கல்வியை விற்கிற கல்வியாளர், ஊடக தர்மம்னா என்னன்னே தெரியாத மீடியா. நீங்கெல்லாம் சேர்ந்து என்ன அழிக்கிறீங்களே, எதுக்காக? பணம், பேரு, புகழ். அந்த பணம், பேர், புகழை நீ சாப்பிடுவியா? இல்லை குடிக்கத்தான் முடியுமா? எல்லா செல்வங்களையும் தேடி சேர்த்தாலும் சுவாசிக்க சுத்தமான காத்து இல்லைன்னா உங்களால் வாழத்தான் முடியுமா? எல்லாமே சமுதாயத்துக்காக, சமுதாய வளர்ச்சிக்காகன்னு ஒரு போலி வேஷம் போட்டே என்னை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டீங்க. பசுமை பூமியா இருந்த என்ன எப்படி மாற்றி வச்சிருக்கீங்கன்னு பார்த்தீங்களா? என்னோட ஆதாரங்கள் 5: நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. மற்ற நாளையும் நீங்க அழிச்சிட்டீங்க. மீதி இருக்கிறது நெருப்பு மட்டும்தான். அந்த நெருப்பு உங்களை அழிக்கும்.
எரியுது, எரியுது,
எரியுது, எரியுது, நெருப்பு.
இயற்கையும் இறைவனும் ஒன்று. தன்னை நம்பி வந்தவங்களை தவிக்க விட்டதும் இல்லை, தப்பு செஞ்சவங்களை தண்டிக்காம விட்டதும் இல்லை. உங்களோட சுயநலத்துக்காக என்னை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு கூறு போட்டு வித்துட்டீங்க. வேற்று கிரகத்துக்கே போய் வாழ்ந்தாலும் சுவாசிக்க சுத்தமான காற்றும் நிலத்தடி நீரும் தர்ற தாய் இந்த பூமி தான். என்ன அழிச்சா அழிய போறது நீங்க தான். ஏன் தெரியுமா? நான் பூமி, எனக்கு வேறு எங்குமே கிளைகள் கிடையாது.
அம்மா எரியுதுமா, அம்மா எரியுதுமா, அம்மா எரியுதுமா, அம்மா எரியுதுமா, அம்மா தண்ணிமா, அம்மா தண்ணிமா, அம்மா தண்ணிமா, அம்மா தண்ணிமா, அம்மா தண்ணி, அம்மா தண்ணி,
ஜெகதா, ஜெகதா, என்னாச்சு? எழுந்துரு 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 எழுந்துரு. இந்தா தண்ணி குடி. என்னாச்சு என்னாச்சு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸ் பண்ணு.
அம்மா இந்த ஒரு சம்பு தண்ணி எனக்கே வாமா, இந்த ஒரு சம்பு தண்ணி எனக்கே வாமா,
உனக்கு தான் உனக்கு தான், குடி. என்னடி தண்ணி தானே கொடுத்தேன், தங்கத்தை கொடுத்த மாதிரி பதற.
அம்மா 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 எல்லா தண்ணி எனக்கே வாமா, நான் தண்ணி குடிக்க வாமா, நான் தண்ணி குடிக்க வாமா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸ் பண்ணு ரிலாக்ஸ் பண்ணு ரிலாக்ஸ் பண்ணு. சரி கொஞ்ச நேரம் அமைதியாரு அமைதியாரு. குடி குடி குடி, அமைதியாரு.
அம்மா, தண்ணி நல்லா இருக்குமா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
தண்ணி இனிப்பா இருக்குமா? அம்மா, தண்ணி இனிப்பா இருக்குமா?
தண்ணி இனிப்பா இருக்கா? என்னடி சொல்ற?
அம்மா, என்னால சுவாசிக்க முடியுதுமா? என்னால நல்லா சுவாசிக்க முடியுது.
சம்யுக்தா, என்னாச்சு?
ஜெகதா, என்னாச்சு?
உங்களுக்குலாம் ஒன்றும் ஆகலைல?
ஆனுவல் டேக்கு போகணும், இன்னும் ரெடி ஆகலையா?
உங்களுக்குலாம் ஒன்றும் ஆகலைல?
ஒன்னும் ஆகல, ஒன்னும் ஆகல.
உனக்குலாம் ஒன்றும் ஆகலைல? உனக்கு ஒன்றும் ஆகல. ஏய், நீ அமைச்சரா தானடி இருந்த? நீ அமைச்சரா தானே இருந்த? சொல்லு, நீ அமைச்சரா தானே இருந்த?
அமைச்சரா? இப்பதானே பிஎட் படிச்சிட்டு இருக்கோம், அதுக்குள்ள அமைச்சரா?
ச்சே, கனவா?
கனவு தான் கண்டியா? இருக்கிற பிரச்சனையில இது வேற.
என்ன பாட்டி இது?
பாட்டி
பிளாஷ்பேக்.
பிளாஷ்பேக்கா?
இதுதான் நடந்துச்சு.
இயற்கை அழிச்சா இப்படிதான் நடக்கும். பூமி நமக்கு தாய் மாதிரி. பூமியோட உயிர் நாடி காடுகள். ஆனா இப்போ காட்டை அழிச்சாச்சு, வன விலங்குகளை அழிச்சாச்சு, தொன்மையான மலைகளை மறைச்சு தொலைபேசி கம்பிகளை கொண்டு வந்தாச்சு. இதெல்லாம் நம்ம பூமி தாய்க்கு செய்யற துரோகம் இல்லையா?
நாம சுவாசிக்கிறதுக்கு முக்கியமான கூறா இருக்கக்கூடியதே காற்று தான். ஆனா இப்ப நாம சுவாசிக்கக்கூடிய காற்று தூய்மையானதா தான் இருக்குதா? நச்சு புகையையும் ரசாயன காற்றையும் தான் நாம சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படியே சமுதாயத்தோட வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி நாம எடுத்த ஒவ்வொரு செயல்களோட விளைவா காற்றை மாசுபடுத்தியாச்சு, ஓசோனை ஓட்டையாக்கியாச்சு, ஏன் காலநிலை மாற்றத்தையே கொண்டு வந்தாச்சு.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். இப்ப நம்ம பூமியில அமைதியான இடம்னு ஒண்ணுமே இல்லை. இலைகளுடைய ஓசை எங்க? பூச்சிகளின் ரீங்காரங்கள் எங்க? சுற்றி திரியும் தவளைகளின் சத்தங்கள் எங்க? இப்ப இங்க எதுவுமே இல்லை. அதுக்கு பதிலா ஒரே இரைச்சல்களும் மக்களுடைய அலறல்களும் மட்டும்தான் இங்க இருக்கு.
ஏற்கனவே இயற்கையுடைய வளமையையும் செழுமையையும் கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டோம். இதை முழுமையா அழிய விடக்கூடாது. இன்னைக்கு எனக்குள்ள ஏற்பட்ட இந்த மாற்றம் உங்களுக்குள்ளேயும் ஏற்படணும். இது சமுதாயத்திலே ஏற்படணும். தூய இஞ்ஞாசியார் கல்வியியல் கல்லூரி மாணவர்கள் இயற்கையை பாதுகாக்க என்னெல்லாம் செஞ்சிருக்கோம் தெரியுமா?
நெகிழி பயன்பாட்டை தவிர்க்க விழிப்புணர்வு பேரணி நடத்தினோம்.
காலநிலை மாற்றங்களை தவிர்ப்போம் என்னும் உரிமையுடன் மனித சங்கிலி அமைத்தோம்.
நிலத்தடி நீரை பாதுகாக்க பனை நடும் பணியில் ஈடுபட்டோம்.
இயற்கையை காப்போம் எனும் கருத்தை பொதுமக்களுக்கு நிலைக்காட்சி மூலம் காண்பித்தோம்.
விதைப்பந்து தயாரித்து வனங்களை வளப்படுத்தினோம்.
மாணவ ஆசிரியர்களா இருக்கும் பொழுது இவ்வளவு சாதனைகள் செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஆசிரியர்களானா இன்னும் என்னென்ன சாதனைகள்லாம் செய்வோம்.
கண்டிப்பா நிலம், நீர், காற்று, சூரிய ஒளி, தாதுக்கள், தாவரங்கள், வன விலங்குகள் இதெல்லாம் இயற்கை நமக்கு தந்த கொடை. இந்த கொடைகளை பாதுகாக்கிறது நம்மளுடைய அடிப்படை கடமைன்னு நம்ம எல்லாரும் நம்ம மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
மண் வளத்தை மாசுபடுத்துதல், காற்று மாசுபடுத்துதல், அபாயகரமளிக்கும் எரிபொருட்களின் உச்சகட்ட உபயோகம், இந்த மாதிரி இயற்கைக்கு புறம்பா எந்த ஒரு பிரச்சனை எழுந்தாலும் அதனை எதிர்த்து எழ வேண்டிய முதல் குரல் ஆசிரியர்களாகிய நம்மிடமிருந்து தான் எழ வேண்டும்.
இது மட்டும் இல்ல, நம்ம தினசரி பயன்படுத்துற இயற்கையை அழிக்கிற நெகிழினால் ஏற்படும் தீமையை நாம எல்லாரும் நம்ம மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலமா வருங்கால சமுதாயத்தினிடையே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
இந்த தருணத்துல பசுமை சாதனையாளர்களாவோம் என்று தீர்மானிப்போம்.
நிச்சயமா, உறுதியா, பசுமை சாதனையாளர்களாவோம்.
சத்தியமா பசுமை சாதனையாளர்களாவோம்.
இது பூமி, இதற்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லை.
இது பூமி, இதற்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நாம் நம் பூமியை நம் முன்னோர்களிடமிருந்து உரிமை சொத்தாக பெறவில்லை, வரவிருக்கும் தலைமுறையிடமிருந்து கடனாக பெற்றிருக்கிறோம். இதை சேதப்படுத்தாமல் காத்து நிற்கும் கடமை நம் அனைவருக்கும் உண்டு என்பதை நாடகம் வாயிலாக உணர்த்திய எம் கல்லூரி மாணவிகளுக்கு நன்றி.